ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் அந்த மரிச்சியில் தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேலெல்லாம் கழிச்சு ஏற போட்டுட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே சேடை வைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே சேடை வைக்க போகிறோம். அதனால் சேடை வைக்கிறதுனால எல்லாம் ஃபுல்லாக கழிச்சு எல்லாம் மரிச்செல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். அப்பா பாருங்கள், அங்கே வந்து மஞ்சள் நடுறதுக்காக பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே இருக்க பாருங்கள் மாடு. அப்பா பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடுறதுக்காக கெட்டை ஓ- கெட்டை ஓட்டிகிட்டு இருக்கார். நானும் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு நான் கெட்டை ஓட்ட தான் போனோம். இன்றைக்கி இந்த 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 டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஞ்சி நடுறதா இருந்துச்சு. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா சரியாக வரல நம்ம மண்ணுக்கு. அதனால் நாம் வந்து இப்போ மஞ்சள் நடலான்னு இருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் மஞ்சள் நடுறோம். இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மஞ்சள் நட்டோம். அது நல்ல லாபம் கிடச்சிச்சு. பட் இப்போ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு மஞ்சள் நடலை. அதனால் நம்ம மஞ்சள் நட போகிறோம். இப்போ பார்த்திங்க ஃபுல்லாகவே அந்த ரெண்டு கைனையும் ஏர் ஓட்டி வச்சுட்டு இருக்கேன். நான் டில்லர்லாம் ஓட்டி வச்சுட்டேன். இப்போ அப்பா வந்து மாட்டில் வந்து கெட்டை போடுறதுக்காக ஏர் ஓட்டிகிட்டு இருக்காரு. இது ஏர் ஓட்டி முடிச்சுட்டு பின்னால் பார்த்தீங்கன்னா நான் வந்து கெட்டை போட போயிட்டு போகிறேன். இது வந்து நம்ம இந்த ரெண்டு ரெண்டு கைன்னு பார்த்தீங்கன்னா நெல் தான் நட போகிறோம். இந்த நெல் நடுறதுக்காக இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா பட்டம், ஓகேங்களா? அந்த பட்டத்தில் நெல் நட்டுங்கன்னா சூப்பராக வரும். அதனால் அந்த கார்த்திகை மாதம் நடுறதுக்காக இந்த மரிசெல்லாம் மொத்தம் கழிச்சிட்டு, ஏன் அந்த மரிசி இந்த மாதிரி கழிக்கிறோம்னாக்கா, இந்த மரிசி பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து அதிகமாக ஊறும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேறு வந்து அண்டை வைப்போம். அந்த அண்டை வைக்கிறதுனால வந்து சேறு வந்து அதி அந்த தண்ணி வந்து இழுக்காது. சேறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஈரப்பதத்திலே இருக்கிறதுனால தண்ணி வந்து அந்தன்னைக்கு வந்து இது ஏன்னா பள்ளமாக இருக்கு இல்லையா, தண்ணி வந்து ஜவுரி போகாது. அதனால தான் நம்ம வந்து சேறு வந்து அண்டை வைக்கிறதுக்காக இதை மரிசி கழித்து ஏற போட்டுருக்கோம் நேராக. பார்த்துங்க எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு. மஞ்சள் நடும் போதும் சரி, மஞ்சள் கெட்டை இழுக்கும் போதும் சரி ஒரு வீடியோ போடுறேன். Thank you நண்பா.